வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த உண்மை சம்பவம் ஸ்ரீனிவாசபுரத்தில் நடந்த இந்த நில மோசடியை பற்றி உங்களுக்கு நான் வந்து ஒரு 7-8 வீடியோ போட்டிருக்கேன். அதில் நாங்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டோம். இங்கே பாருங்கள், சொந்த இடத்துக்காரவங்க, ஆனால் சொந்த சித்தப்பா பிள்ளைங்களை வச்சே என்ன பாடுபடுறோம் நீங்கள் பார்த்துக்குங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், சித்தப்பா பிள்ளைங்களே வச்சு எங்கள் பொருளெல்லாம் தூக்க வச்சு எங்களை எரிஞ்சு எங்களை விரட்டுறதுக்கு அவ்வளோ கெட்ட வார்த்தை பேசி எங்களை வந்து டார்ச்சர் பண்ணாங்க. அவங்க அண்ணன் தம்பிங்க அங்கிட்டு நின்றுட்டு அவங்க ஒரு பக்கம் எங்களை வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இங்கே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சொத்துக்கு சொந்தக்காரவங்க நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எவ்வளோ கேவலமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம் பார்த்தீங்களா? இது எவ்வளோ பார்க்குறதுக்கே ஒரு கொடூரமாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா உண்மையிலே எங்களை மாதிரி பாதிக்கப்பட்டவங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு நான் அடிக்கடி போடுறேன்னா, இப்போது நமக்கு ஒரு வாய் திறமை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பேசுகிறோம், கண்டிப்பாக இதில் நாங்கள் ஜெயிப்போன்ற எங்களுக்கு நம்பிக்கை இப்போ வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே உங்ககிட்ட அந்த சந்தோஷமான விஷயத்தை சொல்ல தான் நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக நாங்கள் ஜெயிப்போம். ஏன்னா நாங்கள் எங்களுக்கு கடவுள் கொடுத்த அதிகாரிகள், அதாவது அவ்வளோ நேர்மையான அதிகாரிகளாக கடவுள் எங்களுக்கு கொடுத்துருக்காருன்னு முழு நம்பிக்கை இப்போ நாங்கள் நம்புகிறோம். சரிங்களா? ஏன்னா உண்மை என்றைக்குமே உறங்காது. சரியா? தட்டி தூங்க வச்சாலும் திடீர்னு எந்திரிச்சிரும். அதாவது தட்டி தூங்க வைக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சொத்துக்கு சொந்தக்காரவங்களெல்லாம் மிரட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதாவது மாவட்ட உயர் காவல்துறை அதிகாரிக்கும், அதாவது மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட நீதிமன்றத்திற்கும் எல்லாத்துக்கும் மனு கொடுக்கறது தப்பா ஃப்ரெண்ட்ஸ்? இல்லை கேட்குறேன். எங்களுக்கு இங்கே நியாயம் கிடைக்கலன்ட்டு நாங்கள் வந்து மாவட்ட துறைகளை தேடி போகிறோம். அங்கே எங்களோட குறைகளை நாங்கள் சொல்கிறோம். அந்த ஒவ்வொரு, அதாவது எஸ்பி சார் அலுவலகத்துக்கு போனவங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டுருவாராம், மாவட்ட ஆட்சியரை பார்த்தவங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டுருவாராம், நீதிமன்றத்தில் போய் நாங்கள் வந்து அந்த ஃபோட்டோவில் நின்னவங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டுருவாராம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்னுமா அதிகாரிகள் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? இல்லை இவர் தனி ஒரு காவல்துறை வச்சுருக்காரா? இங்கே மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயும் எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்காரு, யார் யார் அந்த ஃபோட்டோவில் போஸ்ட் கொடுத்துருவாங்களோ எல்லாத்துக்கும் எஃப்ஐஆர் போட்டுருவேன்னு. இவருக்கு நினப்பு என்னென்னா, காவல்துறை வந்து இவர் பாக்கெட்டில் இருக்கிற மாதிரி. காவல்துறை உங்கள் நண்பன் சொல்லி காவல்துறை அடிக்கடி சொல்கிறாங்க. அந்த நண்பன் யாருக்கு தெரியுமா? ஏழைகளுக்குத்தான் காவல்துறை நண்பன். எல்லா அதிகாரிகளுமே இப்போ வந்து மாறிக்கிட்டு இருக்காங்க. சரியா? அதை அவர் புரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே மட்டும் அவர் மிரட்டல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எஃப்ஐஆர் போட்டு வச்சுருக்கேன். யார் யார் அங்கே போனாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த பாருங்கள் எஃப்ஐஆர் போட்டு வச்சுருக்கேன். எஃப்ஐஆர் போட போகிறேன், எஃப்ஐஆர் போட போகிறேன். என்ன சொல்கிறேன்னா, இவர் யார் ஃப்ரெண்ட்ஸ் காவல்துறையில்? இல்லை கேட்குறேன்.
இங்கே மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மூணாரில் இவருக்கு வேண்டிய ஒரு அம்மாவை வச்சு ஒவ்வொருத்தர்கிட்டையா சொல்ல வச்சுருக்காரு. யார் யார் அங்கே போனீங்களோ அவங்க எல்லாருக்கும் எஃப்ஐஆர், யார் யார் திண்டுக்கல் போனீங்களோ எல்லாருக்கும் எஃப்ஐஆர். அந்த இடத்துல போய் யாராவது உக்காந்தீங்கன்னா எல்லாரையும் பிடிச்சி உள்ளே தள்ளிடுவாராம். அவர் பெரிய பணக்காரராம், அவர் பெரிய பணக்காரர், அவரை ஒன்றுமே நீங்கள் பண்ண முடியாது அப்படின்னு இவருக்கு வேண்டிய ஒரு அம்மா, இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன உறவுன்னு நாங்கள் சொல்ல விரும்பலை. இவங்களுக்கு வேண்டிய ஒரு அம்மா வந்து அங்கே மூணாரில், அதாவது இவங்க சொத்து கேட்டு வந்தவங்க எல்லாத்துக்கிட்டேயும் இப்படியே சொல்லி சொல்லி மிரட்டுறது. ஏன்னா அப்போ தானே ஃப்ரெண்ட்ஸ் யாருமே கூட்டம் கூடி வரமாட்டாங்க, சொத்து கேட்க மாட்டாங்க அப்படின்னு இவருக்கு ஒரு பழைய கற்பனையை வச்சுக்கிட்டு இவர் பேசிக்கிட்டே இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், காலம் மாறி போச்சு. சரியா? கடவுள் தந்த தீர்ப்பு இனிமே கையில் வரப்போகுது. சரியா? எங்களுக்கு சொத்து ஆசையெல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு உரிமை. இது எங்கள் அப்பாவோட சொத்து, இது எங்கள் தாத்தாவோட சொத்து. நான் உள்ளே வரக்கூடாதுன்னு இவர் வந்து ஆர்டர் வாங்கி வைக்கிறதுக்கு இவர் யார்? எங்கள் சித்தப்பா சொன்னல, அவங்களுக்கு 95 வயசு ஆயிடுச்சுன்னு. அவர் பாவம் ஃப்ரெண்ட்ஸ், அவரை எப்படி அலகழிப்பு பண்ணியிருக்காருன்னா, ஊட்டியில் இருக்கிற மாதிரி, தேனியில் இருக்கிற மாதிரி எல்லா பக்கமும் அவரை அலக்களிப்பு ஓவராக பண்ணிட்டாங்க. பாவம் அந்த மனுஷன் பாருங்கள் எப்படி ஒரு ஒரு செயலிழந்து போய் நிற்கிறாரு பாருங்கள். இந்த பாவமெல்லாம் எங்கே ஃப்ரெண்ட்ஸ் கொண்டு போய் அனுபவிக்க முடியும் சொல்லுங்கள்? கண்டிப்பாக தயவு செஞ்சு இந்த மாதிரி துரோகம்லாம் யாரும் செய்யாதீங்க. அது ஏழைகளுக்கு செய்யாதீங்க. ஏன்னா அவங்க தாத்தா எங்கள் அப்பா அம்மா சேர்த்து வச்சுருக்கதே இந்த ஒரு 5 சென்ட் 10 சென்ட், இந்த 60 சென்ட் இடமும் வீடாயிருச்சு. சரியா? இந்த 60 சென்ட் இடத்துலையும் பில்டிங் கட்டிட்டார். இருக்கிறது இந்த ஒரு 4 சென்ட், இந்த பக்கம் இருக்கிற 2 சென்ட் எங்கள் தாத்தாவோட நினைவாக நான் வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் அதுவுமே அரசு பட்டா எல்லாத்தையும் கேன்சல் பண்ணும்போது என்னதும் கேன்சல் ஆக தான் செய்யும். நான் வருத்தப்படல ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா என் சந்ததிக்கு சொத்து கிடைக்கணும், அதுக்காக நான் எல்லாத்தையும் இழக்க தயாராக இருக்கேன். சரியா? என் இடம் எங்கேயும் போகாது, என் பட்டா தான் கேன்சல் ஆகும், என்ன அடுத்தவங்களுக்கு கொடுத்ததெல்லாம் போயிடும், அவ்வளோதான். ஆனாலும் என் சந்ததிக்காக நான் இவ்வளோ தயாராக இருக்கும்போது ஏன் அந்த 2 சென்ட் பட்டாவை இழக்க நான் தயாராக இருக்க மாட்டேனா ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள்? கண்டிப்பாக என் சந்ததிக்கு என் தாத்தா கஷ்டப்பட்ட சொத்து அவரோட பிள்ளைங்க பாவம் அந்த விதவை பிள்ளைங்களுக்கு போய் சேரணும். ஆம்பளைங்க எப்படின்றத நான் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ், சரியா? ஆம்பளைங்களையெல்லாம் இவர் கைக்குள்ளே வச்சு இவர் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காரு. அதாவது எங்கள் கூடயே இருந்து ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நீதிமன்றத்தில் போய் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கூட இருந்து வீடியோ எடுத்து இவருக்கு அனுப்பி விட்றாங்க. சரிங்களா? காதில் ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு இவருக்கு நியூஸ் கொடுக்குறாங்க. எங்கள் கூடயே எஸ்பி சார் அலுவலகத்துக்கு வந்து அங்கே என்னென்ன நடக்குதுன்னு இவருக்கு நியூஸ் கொடுக்குறாங்க. ஒரு சிலர் அந்த மாதிரி வராங்க கூட. ஒரு சிலர் வந்து கலெக்டர் அம்மாட்ட போய் நாங்கள் என்ன பேசுகிறோம் என்ன இது பண்ணுறோன்னு சொல்லி கூடயே இவர் எங்கள் கூடயே ஆள் அனுப்பி விட்றாரு. அதை அவரே வந்து எனக்கு வேண்டியவங்கக்கிட்டே எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. சரிங்களா? அவர் யாரை கூட வச்சு என்ன பண்ணாலும் சரி, நான் போராடுறது என்னோட சகோதரிகளுக்காக. சரியா? என் சகோதரிகள் யாருமே கையெழுத்து போடலை.
ஆம்பளை பசங்களும் கையெழுத்து போடலை. ஆனால் இவர் மிரட்டுறனால அவங்க முன்னாலேயும் பின்னாலேயும் போகிறாங்க. சொத்து கிடச்சா எல்லோரும் தான் வருவாங்க, சரியா? ஏன்னா அவங்க கையெழுத்து எதுவுமே உண்மையான கையெழுத்து இல்லை, அதனால எல்லாம் வருவாங்க. ஆனால் ஆம்பளை பிள்ளைங்களை வச்சு இவர் 5 10 கொடுத்து தண்ணி அடிக்க வச்சா தண்ணி உங்களுக்கு தான் தெரியுமே தண்ணி அடிக்கிறவன் நிலமை என்னன்னு. ஏன் கூட இந்த கூட பிறந்தவனே ஒருத்தன் இதே மாதிரி தண்ணி வாங்கி குடிச்சு பாவம் செத்து போயிட்டார். இன்னொருத்தர் சாகிற தருவாயில் இருக்கார். இவருக்கு எப்படின்னா எல்லாத்தையும் எப்பயும் தண்ணியில் மிதக்க விட்டுக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தானே அடியாள் கிடைப்பாங்க, எங்களை அடிக்கிறதுக்கு அடியாள் கிடைக்கும். அந்த மாதிரியே பழகிட்டார். காலம் மாறி போச்சு, எல்லாமே கைமீறி போச்சு, சரியா? நீதி வந்து இப்போ முன்னால் வந்து அந்த இடத்துல உட்கார போகுது. கண்டிப்பாக எங்களுக்கு நீதி கிடைக்கும். நாங்கள் ஜெயிப்போம் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே ஜெயிப்போம். ஏன்னா அவ்வளோ வருத்தமாக எவ்வளோ வேதனைப்பட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க, எங்கள் சந்ததி உள்ளே வர மாட்டாங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட நான் எவ்வளோ மன வேதனையில் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த முன்னால் இருக்க வீடியோஸ்லாம் நான் காட்டலை, அந்த கை நீட்டி பேசுகிறேன் பாருங்கள். அது வந்து என் சந்ததிக்காக நான் போராடினது. அன்றைக்கி எல்லாம் தூக்கி போட்டு அந்த பிள்ளைங்க எரிஞ்ச அன்னைக்கு அதை எடுத்த வீடியோ. அதில் எவ்வளோ பசங்க கீழே, அதாவது அந்த பசங்கள்லாம் நல்ல பசங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இவர் அடியாளாக பயன்படுத்திக்கிறார். எல்லாமே என் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க, சரியா? அவனுங்களுக்கு ஒரு வரி வாங்கி கொடுக்கல, ஒரு பட்டா வாங்கி கொடுக்கல, ஒரு வீட்டு வரி இல்லை, ஒரு தொகுப்பு வீடு இல்லை, இன்னுமே தகர வீடாக இருக்குது. அப்போ எங்கள் அப்பா தேவதாசு சொத்தே இது வரைக்கும் பிரிப்படாதப்ப அவனுங்களுக்கும் சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டேன்றானுங்க. அத்தை ஏன் கஷ்டப்படுறா, யாருக்காக கஷ்டப்படுறான்னு புரிஞ்சிக்க மாட்டேன்றானுங்க. ஏன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 60 சென்ட் இடத்த தூக்கி என்ன புதைக்க போகிறாங்க? இல்லை நான் தலையில் கட்டிட்டு போக போகிறேனா? எத்தனை சென்டோ அந்த அத்தனை சென்டில் தான் எங்கள் அப்பா பங்கு வரும். எங்கள் அப்பாவுக்கு 10 சென்டா, அதில் எனக்கு எத்தனை வருதோ அவ்வளோதான் வரும், சரிங்களா? ஆனால் நான் செலவு பண்ண காசுக்கு எத்தனையோ ஏக்கர் இடமே வாங்கியிருக்கலாம். ஆனால் ஏன் நான் இந்த சொத்து மேலே குறியாக இருக்கேன்? என் தாத்தா கஷ்டப்பட்டது ஃப்ரெண்ட்ஸ், அது அவர் பிள்ளைங்களுக்கு போய் சேரணும், சரியா? யாரோ ஒருத்தர் உட்காந்து இவ்வளோ டார்ச்சர் பண்ணி இவ்வளோ கொடுமை பண்ணி அந்த 60 சென்ட் இடமும் காலி ஆயிடுச்சு, சரிங்களா? 60 சென்ட் இடத்துலையும் வீட்டை கட்டிட்டார். இருக்கிறது இந்த 4-5 சென்டு தான். இதில் கட்டி முடிச்சிட்டா என் சந்ததி உள்ளே வர மாட்டாங்க. யாரோ ஒரு வக்கீல் வாங்கியிருக்காராம். அவர் எல்லாரையும் வக்கீலையும் டாக்டரையும் கொண்டாந்து வச்சு இந்த பாருங்கள் வீட்டில் வந்து கோலாட்டம் குறியாட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வீடுக இருக்காங்க, எல்லாத்துக்கும் லாட்ஜை கட்டி கொடுத்து எல்லாம் கோலாட்டம் குயிலாட்டம் ஆடிக்கிட்டு உக்காந்துருக்காங்க. பக்கத்தில் யாருக்கா தூக்கம் வருமா? என் தாத்தா இதுக்காக அந்த சொத்தை வாங்கி கொடுத்தாரு? அவர் பிள்ளைகளுக்குன்னு தானே கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தாரு. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கு நீதி கிடைக்க போகுது.